ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் நஃபீலா கிட்சன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் சக்கரை பொங்கல் தான் செய்ய போகிறோம். எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பியாக எல்லாம் கொண்டாடுங்க, நல்லபடியாக எல்லா காரியம் நிறைவேறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொருள் பார்க்கலாமா? வாங்க. ஒரு கப்பு பச்சரிசி, அதே அளவு வந்து 2 கப்பு சர்க்கரை. இப்போ நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன்னா அதே அளவு 2 கப்பு சர்க்கரை எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் 1.5 கப்பு சேர்த்துங்க. சுகர் அதிகமாக வேணாண்டா 1.5 கப்பு சேர்த்துங்க. இது வந்து பச்சை கற்பூரம், நீங்கள் தேவைன்னா சேர்த்துங்க, இல்லைன்னா வேணாம், கொஞ்சமாக போட்டுக்கணும். பச்சை பயிறு அரை கப்பு. நம்ம ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கோம், அந்த அளவில் அரை கப்பு பச்சை பயிறு, பாசிப்பயிறு அந்த அளவு அரிசி எடுத்துருக்க மாதிரி ஒரு கப்பு பால். நீங்கள் காய்ச்சின பாலாக இருந்தாலும் சரி, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் சரி, ஒரு கப்பு. நான் அந்த கப்பு அளவு எடுத்திருக்க பாருங்கள் அரிசி, அதே அளவு மெஷர்மெண்ட் தான் சொல்கிறேன். இது வந்து கடலைப்பருப்பு சும்மா ஒரு புடி அளவு. இது வந்து உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்குங்க. இது வந்து நெய் 100 கிராமு. இது ஏலக்காய் பவுட்ரு ஒரு ஸ்பூன் சேர்த்துங்க. இது வந்து திராட்சை ஒரு 10 கிராம், ஒரு 10 கிராம் சேர்த்துங்க. இது வந்து நான் முந்திரி பருப்பு ஒரு 20 எடுத்துருக்கிறேன். பச்சை பயிறு வறுத்துக்கலாம், பாசிப்பயிறு. ரொம்ப செவக்க விடக்கூடாது, லைட்டாக மிதமான இதில் ஹீட்டில் லைட்டாக லேசாக கொஞ்சமாக வறுத்துக்கலாம். ரொம்ப வறுப்படக்கூடாது, செவக்கக்கூடாது. இவ்வளோ தூரம் வறுப்பட்டால் போதும், ரொம்ப பொன்னிறமாக வறுக்கக்கூடாது. ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வறுத்து வச்சோமா அந்த பருப்பையும் அரிசி எடுத்து வச்சுருந்தோம்னா அதையும் களைஞ்சிக்கலாம். களைஞ்சிட்டு நம்ம இப்போ ஒரு குக்கர் சரியில் போடலாம். குக்கரில் தான் செய்ய போகிறேன், பொங்கல் குக்கரில் தான் செய்கிறேன்.
நம்ம இந்த கப்பால் அரிசி எடுத்தோமா, ஒரு கப்பு எடுத்தோம் அரிசி. அதுக்கு வந்து இதால் 3 அளவு, 1 3 ஊற்றிக்கிட்டோமா. இதால் அரை கப்பு எடுத்தோமா பருப்பு பாசிப்பயிறு, அதுக்கு வந்து அதே அளவில் 3 பாசிப்பருப்பு எடுத்தோம்ல, அதில் அரை கப்பு எடுத்த மாதிரி அதே அரை கப்பில் அளவில் 3 அளவு தண்ணி ஊற்றிங்க. நான் அரிசிக்கும் அளந்து சொல்லிட்டேன், பருப்புக்கும் அளந்து சொல்லிட்டேன். பால் ஒரு கப்பு சேர்த்துக்கலாம், சேர்த்துக்குங்க. அந்த அளவு இல்லாத பட்சத்துக்கு இது ஒரு கப்பு அளவு பால். கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டுக்கலாம். ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். சர்க்கரை பாகு செஞ்சுக்கலாம். ஓரளவு அரிசிக்கு 2 கப்பு சர்க்கரை. நீங்கள் 1.5 கப்பு சுகர் கம்மியாக வேண்டாம், 1.5 கப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். சர்க்கரை கரையிறதுக்கு தான். சர்க்கரை கரைஞ்சி வரத்துக்கு தான். மெல்ட் ஆகட்டும். இப்போ இந்த பாகு பதத்தை இப்போ வடிகட்டிக்கலாம். ஒரே மண் தூசியமாக இருக்கிறதுனால நம்ம வடிகட்டி எடுத்துப்போம். வடிகட்டி எடுத்துங்க. சூடாக இருக்கும், பார்த்து செய்யுங்க. இப்போ வடிகட்டி வச்சு வைக்கிறோமா பாகை, அதை வந்து மறுபடியும் அதே சட்டியில் ஊற்றி அதிரசத்துக்கு செய்வோம்ல, தக்காளி பதம் மாதிரி இப்படி மெதுவாக அதை நான் காமிக்கிறேன், அந்த பதத்துக்கு வரணும். தண்ணியில் போட்டால் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும். அதை மாதிரி செஞ்சுக்கணும், பாகு காய்ச்சிக்கணும். தூசி இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் வடிகட்டிக்கிட்டேன். கட்டியாக போனால் வடிகட்ட முடியாது, அதனால்.
4 விசில் வந்துருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். தண்ணி வற்றி போய் நம்ம பாகு ஊற்றுவோம்ல, அது கரெக்டாக இருக்கும். நல்லா குழவா இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சக்கரை பொங்கல். அதனால் நம்ம வேக வைக்கிறது இல்லாமல் நம்ம மசிக்கிறதுலேயும் இருக்குது. நல்லா மசிச்சுக்கணும். நம்ம முந்திரி பருப்பு திராட்சை எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை நெய்யில் விட்டு வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். திராட்சையும் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு செவந்த நேரத்தில் இருக்கணும். திராட்சை வந்து உப்பி வரணும். இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். எடுத்து வச்சுக்கலாம். பாகு வந்து இந்த பதத்துக்கு இருக்கணும். அதிரசத்துக்கு காய்ச்சோம்ல, அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி இருக்கணும். இறக்கிக்கலாம். மசிச்சு வச்சுக்கிறோம்ல இந்த சாதத்தில் இந்த பாகை ஊற்றிக்கலாம்.
நல்லா கலரி விட்டுங்க, அடி பிடிக்காத கூடாது. சிம்லேயே வச்சுங்க அடுப்பை. நல்லா பாகு கலரியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கற்பூரம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை பச்சை கற்பூரம், அதை ஒரு ரெண்டு இது போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சால்ட்டு, ஏலக்காய் பவுட்ரு, நம்ம நெய் வறுத்தோம்ல அந்த நெய் ஊற்றிக்கலாம். முந்திரி பருப்பு திராட்சை வறுத்து வச்சோமா அதையும் போட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டுங்க. கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அடி பிடிக்காத அளவுக்கு கலரி விட்டுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நல்லா நெய் மணமாக இருக்குது. நம்ம பச்சை கற்பூரம் போட்டோம்ல அந்த வாசமும் வருது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், பொங்கல் ரெடி. நீங்களே இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள்.